ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து என்னோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கே தெரியும், நான் நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு போன வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். நான் வெல்ல முடியும் டெஸ்ட்டு கிட்டத்தட்ட இப்போ போயிட்டுருக்கு. அது நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறதுனால தான் என்ன அப்படின்னா, நான் எந்த சப்ஜெக்ட்டில் வீக்காக இருக்கேன், தமிழில் வீக்காக இருக்கேனா, மேக்ஸில் வீக்காக இருக்கேனா, இல்லை எக்கனாமிக்ஸா, பாலிட்டியா, யூனிட் 8ஆ, ஐஎன்எம்மா, யூனிட் 9ஆ, சயின்ஸா அப்படின்னு சொல்லி நான் எதில் வீக்காக இருக்கேன்னு சொல்லி என்னை நானே நான் வந்து அனலைஸ் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்களும் அனலைஸ் பண்ணணும்னா நிறைய டெஸ்ட்டு வந்து போட்டு பார்க்கணும். சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையா வேலை இருக்கும், அதை எதுவுமே பண்ண முடியாது. அதையும் மீறி தாண்டி நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் வெற்றி வந்து அடைய முடியும். கஷ்டப்படாமல் கண்டிப்பாக எதுவுமே கிடைக்காது. கண்டிப்பாக எவ்வளோக்கு எவ்வளோ எஃபோர்ட் போடுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ HARD WORK போடுறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து கண்டிப்பாக வெற்றி இருக்குது. நம்ம ஒரு வேலைக்கு போனால் தான் நம்மளை 4 பேர் கண்டிப்பாக மதிப்பாங்க. இப்போ இருக்க சுச்சுவேஷனில் 2 பேரும் வேலைக்கு போனால் தான் ஃபேமிலி வந்து ரன் பண்ண முடியும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் உங்களுக்கே தெரியும், ஓகேவா? அப்போ நமக்கு வேலை எவ்வளோ இம்பார்ட்டன்ட், சரியா? 2 வருஷம் உட்காந்து கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து ஜாப் வந்து வாங்கிட்டு போயிடலாம். உட்காரணும், நீங்கள் ஸ்டடிக்குனே உட்காரணும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு நீங்கள் 8 மணி நேரம் படிக்கணும். படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய டெஸ்ட்டு எழுதி பார்க்கணும். அப்படின்னா தான் நீங்கள் எதில் வீக்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும், சரியா? இப்போ தமிழும் மேக்ஸும் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்கன்னா அதை தூக்கி ஓரமாக வச்சுருங்க. தமிழும் மேக்ஸும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்தில் தமிழ் மேக்ஸ் வந்து படிச்சிடலாம். ஆனால் ஜிகே படிக்கிறதுன்றது கடல் மாதிரி இருக்கும், சரியா? அது எல்லாத்தையும் நம்ம படித்து அதை ஞாபகத்தில் வச்சுக்கிறதே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆயிரும். ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா முகலாயர்கள்னால் இதுதான், அதுக்கப்புறம் டெல்லி சுல்தானியம்னா இதுதான் அப்படின்னு சொல்லி அந்த கதையை நீங்கள் மண்டையில் ஏற்றுறதுக்கே கண்டிப்பாக ஒரு டாபிக் முகலாயர்ஸ்லாம் எடுத்திங்கன்னா புதுசாக படிக்கிறீங்கன்னா ஒரு வாரம் வந்து ஆகும், சரியா? டெல்லி சுல்தானியம்னா அந்த கதைலாம் உங்கள் வந்து மைண்டில் நீங்கள் படித்து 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 மைண்டில் வந்து நீங்கள் உட்கார வைக்கணும், ஓகேவா? ஹிஸ்ட்ரிலேருந்து 7 மார்க் வருதுன்னா அந்த 7 மார்க் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஈஸியாக அடிக்கணும், ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எவ்வளோ எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ எப்படி ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் நிறைய டெஸ்ட்டு போட்டிங்கன்னா தான் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் அவங்க சிலபஸ் கொடுப்பாங்க. இந்த டைம் வந்து ஹிஸ்ட்ரி கொடுக்குறாங்கன்னா அடுத்த டைம் ஜாகிரபி, இந்த மாதிரி பாலிட்டி, அதுக்கப்புறம் சயின்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் கொடுப்பாங்க. அப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வரும்போது அப்புறம் கடைசியாக ஒரு ஃபுல் டெஸ்ட் வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சாங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சிலபஸை வந்து கவர் பண்ணி முடிச்சிடலாம். அதனால் புதுசாக படிக்கிறீங்கன்னா கவலைப்படாதீங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இனிமேட்டு படித்தா கூட கண்டிப்பாக படிச்சிடலாம். இம்பார்ட்டன்ட் எந்தெந்த லெசன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த இம்பார்ட்டன்ட் லெசன் மட்டும் படிங்க. அதை மட்டும் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். நீங்கள் இனிமேட்டு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும்ப்பா. இன்னும் 12 நாள் தான் இருக்குது. 12 நாளில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. படித்தவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெஸ்ட்டு தான் இனிமேட்டு போட்டு பார்ப்பாங்க, சரியா? படிக்கவே மாட்டாங்க, போவாங்க, டெஸ்ட்டு போடுவாங்க, வருவாங்க. எந்த அளவுக்கு அவங்க டெஸ்ட்டு போட்டு பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அங்கே டக்கு டக்கு டக்குன்னு group4ல வந்து அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, சரியா? அதனால நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா நீங்களும் டெஸ்ட்டு வந்து போட்டுகிட்டே இருங்க. அப்படின்னா தான் என்ன பண்ண முடியும், உங்களாலையும் அச்சீவ் பண்ண முடியும், சரியா? நாளைக்கு கூட வெல்ல முடியும் தேர்வு வந்து இருக்குது. அதை நான் எழுதிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு.